அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். யாழ்ப்பாண siddhar திருப்புறம்பியம். சிவலிங்கத்தின் மீது சட்டை உரித்த நாகம்.
அந்த நாகர் சிலையை குளிப்பாட்டிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் போட்டு வச்சு விளக்கு போட்டு நெய்வேத்தியம் கல்கண்டு திராட்சை வச்சுட்டு போனாலே போதும், சகலமும் நிவர்த்தி ஆகிட்டு இருக்கு இந்த இடத்துல.
ஜீவசமாதியில் காட்சி கொடுத்து சிலிர்க்க வைத்த மகான்.
நாற்பத்தெட்டு வருஷம் இந்த சாத்தினார் கோயில் கும்பாசம் நடக்கவே இல்லை. ஏன்னா இது நிர்வாகம் நடக்குன்னு சொல்லிவிட்டாங்களாம்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே இருக்கிறது திருப்புறம்பியம். இவ்வூரின் சிறப்புகள் எனச் சொல்வதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. குறிப்பாக இவ்வூரில் மதுரை ஆதீனத்துக்குச் சொந்தமான பிரம்மாண்டமான சிவன் ஆலயம் ஒன்று இருக்கிறது. கரும்படு செல்லியம்மை உடனாய சாட்சிநாதர் என இங்குள்ள சிவனை அழைக்கிறார்கள். வழக்கு தொடர்பான எந்தச் சிக்கலையும் இங்கு வந்து முறையிட்டால் அதனை தீர்த்து வைப்பார் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த திருப்புறம்பியத்தில்தான் பிற்கால சோழப் பேரரசு அமைவதற்கான போர் நடந்திருக்கிறது. இதற்கு சாட்சியாக முதலாம் ஆதித்த சோழன் இங்கிருந்த செங்கற்கோவிலை கற்கட்டிடமாக மாற்றியதாக வரலாறு கூறுகிறது. தேன் உறிஞ்சும் விநாயகர், பிரளயம் காத்த விநாயகர் என இரண்டு சிறப்புமிக்க விநாயகர் சிலைகளும் வழிபாட்டில் இருக்கின்றன. இவையெல்லாவற்றையும் தாண்டி இவ்வூருக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு என்றால் அதுதான் யாழ்ப்பாண சித்தரின் ஜீவசமாதி. பொதுவாக மகான்கள் எப்படி காட்சி கொடுப்பார்கள் என யாருக்கும் தெரியாது. ஆனால் யாழ்ப்பாண siddhar பாம்பு வடிவத்தில் காட்சி கொடுத்தார். அதற்கான சாட்சியாக பத்திரிகையில் வெளியான செய்தியை ஃப்ரேம் போட்டு பாதுகாத்து வருகிறார்கள். சாமிகள் பாம்பு வடிவத்தில் காட்சி கொடுப்பதும் சிவலிங்கத்தின் மீது சட்டையை உரித்துச் செல்வதும் ஏதோ ஒருமுறை நடந்த சம்பவம் அல்ல. பாம்புகள் உரித்துப் போட்டுச் சென்ற பாம்பு சட்டைகளை மிக பத்திரமாக எடுத்து வைத்திருக்கிறார் பூசாரியான கண்ணன். பூசாரி கண்ணன் முதல் முறையாக இங்கு வரும்போது இந்த ஜீவசமாதியானது இப்போது பார்க்கும் வடிவத்தில் இல்லை. இங்கு எந்த கட்டிடமும் இருக்கவில்லை. மாறாக ஒரே ஒரு லிங்கம் மட்டுமே இருந்தது.
இது ரொம்ப பழமையாக இருந்தது, ஒன்றுமே கிடையாது. கருவறை மட்டும்தான் பழமையானது. அதுக்கு ஒரு கும்பகோணம் சென்னையில் டி நகரில் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து கேள்விப்பட்டு பார்க்க போனவங்கள கோயிலை கட்டி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு போய் பார்க்க போனோம். அப்போ சொன்ன மாதிரி இந்த கோயிலை வந்து கட்டி கொடுங்க அப்படின்னா அவங்க பார்த்து என்ன சொன்னாங்க, முடியாதுப்பா, எல்லாம் ஜீவசமாதி கட்ட மாட்டேன் அப்படின்னாங்க.
பூசாரி கண்ணன் இவ்வூருக்கு வந்து பதினைந்து வருடங்களை கடந்துவிட்டன. இங்கிருக்கும் ஜீவசமாதி எப்போது கட்டப்பட்டது, இங்கு வாசம் செய்யும் மகானின் வரலாறு என்ன என்று பெரும் தேடலில் ஈடுபட்டு முடிவில் உண்மைகளை வெளிக்கொண்டு வந்தார். இங்கு ஜீவசமாதி ஆகியிருப்பவரை யாழ்ப்பாணம் ஆறுமுக தேசிகர் எனக் கூறுகிறார்கள். சாமிகள் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். அங்கு ஒரு முருகன் ஆலயத்தைக் கட்டி பூஜை செய்து வந்திருக்கிறார். அங்கிருந்து மதுரைக்கு வந்த சாமிகள் மதுரை ஆதீனத்தில் தங்கியிருந்து தீட்சை பெற்றிருக்கிறார். அதோடு மதுரை ஆதீனத்தில் கட்டளை தம்பிரானாகவும் இருந்திருக்கிறார். பின்னர் அங்கிருந்து வெளியேறிய ஆறுமுக தேசிகர் கும்பகோணத்திற்கு வந்ததாகவும் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்தின் பின்புறம் மௌனசாமிகள் மடம் இருக்கும் இடத்தில் வசித்து வந்ததாகவும் கூறுகிறார் பூசாரி கண்ணன்.
இவங்க ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணில் கும்பகோணத்தில் வந்து அந்த இடத்த வாங்கி அந்த இடத்துக்கு பேர் வந்து நாணயக்கார தெருன்னு பேர். இப்போது கும்பகோணத்தில் உள்ள மௌனசாமிகள் மடத்துக்கு பேர் நாணயக்கார தெருன்னு பேர். அந்த இடத்துல சாமிகள் கொஞ்ச காலம் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் மடம் என்ற பெயரில் துவங்கி வைத்தார்கள். இப்போது இரு இருந்து ஒரு மௌனகுரு சாமிகள் நம்ம கும்பகோணம் டு மாயாரம் சாலையில் திருபுவனம் என்ற ஊரில் அவதூத சாமியார்கள் இருந்தவர்கள். அவங்கள போய் நம்ம யாழ்ப்பாணம் ஆறுமுக சாமி போய் கூப்பிட்டுருக்காங்க, எங்கள் இடத்துக்கு வாங்கன்னு. அவங்க மௌனகுரு சாமி பேச மாட்டாங்க. அதில் நைட்டு வந்து யாழ்ப்பாண சாமிகள் தவம் பண்ணி அவங்க பேசக்கூடிய ஆற்றல் யாழ்ப்பாணம் ஆறுமுக சாமி மௌனசாமி கூட பேசி அடுத்த நாளே பல்லாக்கில் அழைச்சிக்கிட்டு வந்து கும்பகோணத்தில் உள்ள இவங்க இடத்துல மௌனகுரு சாமிக்கு அந்த இடத்த கொடுத்துட்டு இங்கே வந்துட்டாங்க.
கும்பகோணத்தில் இருந்து திருப்புறம்பியம் வந்த யாழ்ப்பாணம் ஆறுமுக தேசிகர் சாட்சிநாதர் ஆலயத்தில் கட்டளை தம்பிரானாக பொறுப்பேற்றுக் கொண்டார். இறை சேவையில் அதிக நாட்டம் கொண்ட சாமிகள் மக்களின் தீராத நோய்களை தீர்த்து வைத்திருக்கிறார். அவரை நாடி வந்தவர்கள் செல்வச் செழிப்போடு திரும்பிச் சென்றார்கள். ஒரு நாள் தன்னுடைய நாள் நெருங்கிவிட்டதை அறிந்த சாமிகள் திருப்புறம்பியம் ஊரின் ஈசான்ய மூலையில் இருந்த இந்த இடத்தை தேர்வு செய்து இங்கே வந்து அமர்ந்து கொண்டார். பின்னர் நான் ஜீவசமாதியாகப் போகிறேன் என மக்களிடம் அறிவித்தார். எனது உடலை எதுவும் செய்ய வேண்டாம் எனவும் கும்பகோணத்தில் இருந்து சிலர் வருவார்கள் என்றும் அவர்கள் ஜீவசமாதி செய்வார்கள் எனவும் கூறியிருக்கிறார்.
கும்பகோணத்தில் மௌனசாமி மடத்துல இங்கே வந்திருக்காங்க. நாங்கள் சாமி எங்கே அங்கே கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னு. அப்போ உள்ள ஊர் மக்கள் அப்போ இல்லை, நாங்கள் சாமி எங்கிட்ட சொல்லிட்டாங்க, நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். அவங்க சாமி என்ன சொல், யாழ்ப்பாண சாமி என்ன இருக்கிறாங்க, ரொம்ப என்ன கேட்டாங்கன்னா அந்த காலில் போல பாதரட்சை, இந்த காலில் போடுவாங்கல்ல, இந்த பாதரட்சையை அனுப்பிட்டாங்க. அங்கே கும்பகோணத்தில் மௌனசாமி மடம் இருக்குது. அப்போ சாமி சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப இது பண்ணாங்கன்னா நான் இங்கே தான் இது ஜீவ முக்தி அடைஞ்சி அடைவேன், ரொம்ப அந்த ஊரில் வந்து கேட்டாங்கன்னா என்னோடய பாதரட்சையை கொடுத்துருங்க அங்கே அப்படின்னு இதோட இவரோட சாமியோட பாதரட்சை அங்கே இருக்கும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். யாழ்ப்பாணம் ஆறுமுக தேசிகர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு சித்திரை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் ஜீவசமாதியானார். இதையடுத்து அவரது ஜீவசமாதி மீது ஆலயம் எழுப்பப்பட்டது. மக்களின் வணக்கத்திற்குரிய இடமாகவும் இருந்தது. ஆனால் அந்த ஆலயம் காலப்போக்கில் சேதமானது. இந்த இடம் முழுவதும் புதர் மண்டிக் கிடந்தது. இப்படி ஒரு சூழலில்தான் கண்ணன் இங்கு வந்து சேர்ந்தார். யாழ்ப்பாணம் ஆறுமுக தேசிகரின் ஜீவ ஆலயத்தை கட்டி எழுப்பிவிட வேண்டும் என கண்ணன் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார். பாழடைந்து சிறிய அறைக்குள் இருந்த லிங்கத்திற்கு தினமும் விளக்கேற்றி வழிபட்டு வந்தார். வருடங்கள் பல உருண்டோடின. ஒருநாள் ஆச்சரியப்படும் வகையில் ஆலயத்தை கட்டித் தருகிறேன் என்று முன்வந்தார் அந்த பெண் அன்பர். அதற்குக் காரணம் யாழ்ப்பாணம் ஆறுமுக சாமிகள் பாம்பு உருவத்தில் காட்சி கொடுத்ததுதான் என்கிறார்.
அது ஒரு நாள் வந்து கோயிலை பார்த்தாங்க, பார்த்துட்டு கட்டித்தரேன், செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு இங்கே வந்து வாக்கு கொடுத்து போனாங்க. நான் தான் பல முறை எல்லார்ட்டையும் சொல்லுவேன், யார் வந்தாலும் என்ன சொல்லுவேன்னா, சாமிக்கிட்ட வாக்கு கொடுக்காதீங்கம்பா, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டி இருக்கா, வர வேண்டி இருக்குது, எனக்கு வரணும் போகணும், ஒரு எதுவாக இருந்தாலும் எனக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகல, சாமிக்கிட்ட சொல்லுங்கள், அவர் செஞ்சு கொடுப்பாங்க. செய்ய தான் சிவபெருமானும் சித்தரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் போய் எதுவும் அவருக்கு எதுவும் வைக்காதீங்க அப்படின்னு இன்றைக்கி சொல்லுவேன்.
அவங்க வந்து நம்ம மகாலட்சுமி அம்மா நான் கோயில் கட்டுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் திருப்பி ஒரு மூணு வருஷம் அலையிறேன். ஏற்கனவே மூணு வருஷம் அலைஞ்சேன், திருப்பி மூணு வருஷம் அலையிறேன். அலைஞ்ச உடனே திருப்பி என்ன பண்ணுறாங்க, இல்லைப்பா முடியாது, அது ஜீவ சமாதி கட்ட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? அப்புறம் சாமிகிட்ட உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கோயிலெல்லாம் ஊரெலாம் சொல்லி வச்சுக்கிட்டோம் கோயில் கட்டி கொடுக்க போகிறாங்கன்னு. அவங்க வந்து கட்டுறேன்னாங்க, முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் சாமி நானும் சாமிகிட்ட உட்காந்து கண்ணில் தண்ணி ஊற்றுது, அது சொல்ல முடியாது, அந்த மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் மார்கழி மாதம் நான் காலையிலே வந்து பூஜை பண்ணிட்டு போயிடுவேன். பூஜை பண்ணிட்டு போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். மார்கழி மாதம் காலைல பூஜை பண்ணிட்டு வந்து பூஜை பண்ணிட்டு இங்கே சுற்றிக்கிட்டு இருந்தேன். இப்படி ரவுண்ட் அடிச்சுட்டு டீ சாப்பிட்டு அங்கேருந்து வந்து பார்க்குறேன், பாம்பு சட்டை உடிச்சிருக்கு சிவலிங்கத்து மேலே. பாம்பும் உள்ளே படுத்து கிடக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில். அப்பயும் இந்த ஊர் மக்களுக்கு கோயிலை பற்றி தெரியாது. அப்புறம் சும்மா சொன்னால் கோயில் பாம்பு கிடந்து கிடக்கு அப்படின்னா அப்புறம் ஊர் மக்கள்லாம் வந்தாங்க. பக்கத்தில் ஒரு டிவி இங்கே பக்கத்தில் இந்த பக்கத்தில் ஹைஸ்கூல் ஒன்று இருக்குது. ஹைஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் நடந்தது, எல்லாம் வந்து பார்த்தாங்க. வேடிக்கையெல்லாம் எடுத்து பேப்பர்காரங்க எடுத்து போட்டாலும் பிடிச்சி போட்டாங்க. நான் யாரையும் கூப்பிடல, அந்த பேப்பரை மட்டும் கட் பண்ணி இந்த ம நம்ம மகாலட்சுமி அம்மா அனுப்பிவிட்டேன். அவங்க அமெரிக்காவில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த இதெல்லாம் பார்த்த பிறகு தான் அவங்க வந்து அங்கேருந்து எனக்கு ஃபோன் அடித்து, நான் தெரியாமல் சொல்லிட்டேன்ப்பா, அவர் siddhar, அந்த ஆதி சங்கரரும் சங்கராச்சாரியரும் ஒன்று தான், இவரும் ஒன்று தான், நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சாமிகிட்ட எனக்காக நீங்கள் கொஞ்சம் மன்னிப்பு கேட்டு வைப்பா அப்படின்னாங்க. அதாவது நீங்கள் நான் வந்து கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து மூணே மாதம்தான் கோயில் கட்டி கொடுத்தாங்க.
ஆறுமுக தேசிகரின் ஜீவ சமாதிக்கு ஆலயம் எழுப்பிய பிறகு இன்னொரு அற்புதமும் நடந்திருக்கிறது. அதாவது நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக சாட்சிநாதர் ஆலயத்திற்கு குடமுழுக்கு நடைபெறாமல் இருந்தது. அந்த குறையும் உடனே தீர்ந்தது.
அதே போல் இந்த நாற்பத்தெட்டு வருஷம் இந்த சாட்சிநாதர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கவே இல்லை. ஏன்னா இது நடந்தால் தான் நடக்கணும்னு சொல்லிவிட்டாங்களாம். அதே போல் இந்த கோயில் நடந்ததுக்கப்புறம் தான் அந்த சாட்சிநாதர் கோயிலே கும்பாபிஷேகம் நடந்தது. அப்போ சாட்சிநாதர் சிவபெருமானுக்கும் இவங்களுக்கும் ஒரு இதில் வச்சுருக்காங்க.
சாமிகளின் ஜீவ ஆலயத்திற்கு குழந்தையில்லை என்று வரும் தம்பதிகளுக்கு எலுமிச்சம்பழம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. ஐயாவை வணங்கிவிட்டு அதனை உண்ணும்போது குழந்தை பேறு நிச்சயம் என்கிறார் கண்ணன்.
இந்த குழந்தை இல்லைன்னு வருவாங்க, நாங்கள் இதுதான் மருந்தாக கொடுப்போம், இங்கே வேறு எதுவும் மருந்து கிடையாது. பக்தர்களுக்கு வரும்போது ஒரு அஞ்சு பழத்தை சாமிகிட்ட வச்சு கொடுப்போம். இங்கே எந்த பரிகாரமும் கிடையாது. நாங்கள் சாமிகிட்ட வந்து நீங்கள் சாமிகிட்ட வேண்டிட்டு போகிறீங்க, அதை பண்ணு இதை பண்ணணும்னா இவர் சாமிக்கு பிடிக்காது. அதெல்லாம் அதெல்லாம் இந்த எலுமிச்சம்பழத்தை தான் நாங்கள் சாமிகிட்ட வந்து வச்சு கொடுப்போம். குழந்தை பாக்கியம், திருமண தடை, அது நிவர்த்தி ஆகிட்டு இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாதுங்க.
இங்கு ஏராளமான பாம்புகள் இருக்கின்றன. ஆறுமுக சாமிகள் ஜீவசமாதியான பிறகு பாம்பு உருவத்தில் காட்சி கொடுப்பதாக கூறுகிறார்கள். இதனால் அவரை பாம்பாட்டிச் சித்தரின் மறு உருவமாக பக்தர்கள் வணங்கி வருகிறார்கள்.
இப்போது சாமிகள் என்ன செய்து வராங்கன்னா, இவங்க இருக்கிற உருவம் எல்லாமே சர்ப்பந்தான், பாம்பு தான். இந்த கோயிலை சுற்றி சாமிக்கு அப்புறம் யாழ்ப்பாணம் ஆறுமுக சாமிக்கு அப்புறம் நான்கு சமாதி இருக்குது. ஒருத்தவங்க பேர் ராமலிங்க சாமிகள், ஒருத்தவங்க பேர் வெங்கடேச சாமிகள், ஒருத்தர் கணபதி சாமிகள். ஆறாவது கொல்லையில் பாம்பு புத்து இருக்குது. நடமாட்டம் நிறையா உண்டு. நடமாட்டம் கோயிலை சுற்றி பாம்பு இருக்குது. பாம்புக்கு பஞ்சம் கிடையாது. பாம்பு சட்டை நிறைய தொங்கிக்கிட்டு இருக்குது.
யாழ்ப்பாண ஆறுமுக சாமிகளின் ஜீவ சமாதிக்கு வந்தால் கர்ம வினைகளும் பாவ வினைகளும் தீர்வது நிச்சயம் என்கிறார்கள். வேலையின்மை, குழந்தையின்மை என அனைத்து பிரச்சனைகளையும் சாமிகள் சுலபமாக தீர்த்து வைப்பதாகவும் மக்கள் நம்புகிறார்கள்.
பரிகாரம் கிடையாது. அங்கே கொல்லையில் பாம்பு புத்து இருக்குது. அங்கே நாகர் சிலை இருக்குது. அவங்களே போய் அவங்க கையாலேயே அந்த நாகர் சிலையை குளிப்பாட்டிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் போட்டு வச்சு விளக்கு போட்டு நெய்வேத்தியம் கல்கண்டு திராட்சை வச்சுட்டு போனாலே போதும், சகலமும் நிவர்த்தி ஆகிட்டு இருக்கு இந்த இடத்துல.
யாழ்ப்பாண ஆறுமுக சாமிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு சித்திரை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் தனது உடலை விட்டு இறைவனுடன் ஐக்கியமாகியிருந்தார். இதைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் சித்திரை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வெகு சிறப்பாக குருபூஜை நிகழ்வானது நடத்தப்படுகிறது. இதைத் தவிர பல்வேறு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி பூஜை சாயந்தரம் ஆறு மணிக்கு அபிஷேகமும் எட்டு மணிக்கு தீபார்த்தனை நடந்துக்கிட்டு இருக்கு. பக்தர்கள் பிரார்த்தனை செய்யும்போது இன்னைக்கும் அங்கே பள்ளி நிறையா இருக்குது. பள்ளிக்கு பஞ்சம் கிடையாது. சாமி வந்து பள்ளி ரூபத்திலையும் பாம்பு ரூபத்திலையும் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு போனாலே சில பேர் வந்துட்டு போனாலே குறுக்க பாம்பு போகுது பாருங்கம்பாங்க. அந்த மாதிரி சாமி பண்ணுவாங்க. கனவுலையும் உங்களுக்கு பாம்பு வரும். இங்கே கோயிலுக்கு வரணுன்னு வரும்னு நாளைக்கு வராங்கன்னா இன்றைக்கி கனவுல பாம்பு காட்டு வராங்க சாமி. பக்தர்கள் யார் வந்தாலும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்துட்டு போனாலும் கனவுல பாம்பு வரும்.
குரு பூஜைலாம் அழகாக நடக்கும், நல்லா ஃபேமஸாக நடக்கும். நல்லா ஊருக்காரவங்களாம் எல்லோரும் வருவாங்க.
ஆ, அதான் எப்படி
வந்து ஊரே ஜெய் ஜெயின்னு இருக்கும். நல்லா திருவிழா மாதிரி இருக்கும் குரு பூஜைலாம்.
ஆ.
அமாவாசைக்கு பௌர்ணமிக்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். நல்லா பவர்ஃபுல்லான சாமி.
ஆ.
அப்படியே உட்காந்திங்கனாலே ஒரு நிமிஷம் கண்ணை மூடினீங்கனாலே நல்லா இருக்கும்.
ஆ.
ஒரு மனசில் டென்ஷனு அதுமாரி எதுவுமே இருக்காது. நம்ம ஒன்று நினச்சிட்டு வரோம், குழப்பத்திலே சுற்றிட்டு இருப்போம். வந்து உட்கா வந்தாலே முடிஞ்சு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். கடன் பிரச்சனை தான்.
ஆ.
வீட்டுக்கு இருந்தாங்கன்னா வீட்டுக்கு டெய்லியும் கடன்காரன் வருவாங்க. இப்போ அந்த பிரச்சனையே கிடையாது.
எப்படி கடன் நிறைய இருக்குதா?
நிறையா இருந்தது.
எவ்வளோ வாங்கி வச்சுருக்கீங்க?
அது கல்யாணத்துக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் வாங்கினோம் அக்கா கல்யாணத்துக்கு. அதை அடைக்கிற முடியாமல் ரொம்ப பிரச்சனை இருந்தேன்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வர வர கோயிலுக்கு வர வர வந்துட்டு போனான்னா வீட்டில் அது நல்ல செய்தி வரும்.
ஆ. ஓ.
தானாகவே எனக்கு வேலை தருவாங்க. வேலை நிறைய பேர் கூப்பிடுவாங்க.
ஆ. ஆ.
எனக்கு வெளியே வந்து காசு கொடுப்பாங்க.
ஆ.
இப்போ நான் ஒரு நல்ல நிலமையில இருக்கேன்.
ஆ, என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
நான் எலக்ட்ரிஷியன் வேலை.
யாழ்ப்பாண ஆறுமுக சாமிகளின் ஜீவ சமாதியில் நோட்டு ஒன்றை வைத்திருக்கிறார்கள். அன்பர்கள் தங்களது வேண்டுதலை அந்த நோட்டில் எழுதி வைத்து ஐயாவை வணங்குவதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
பக்தர்கள் நோட்டில் எழுதுவாங்க, அவங்க வேண்டுதலை என்னவோ எழுதுவாங்க. அதுக்கு ஒன்றும் பரிகாரம் கிடையாது. இங்கே சாமிகிட்ட எழுதிட்டு போகிறோம், திருப்பி கோயிலுக்கு வந்து செய்யணும் அப்படிலாம். ஏன்னா siddhargal எதுவும் விரும்ப மாட்டாங்க.
சிவபெருமானும் சித்தர்களும் எதுவும் விரும்பாதவங்க. இங்கே எந்த விதமான இதுவும் கிடையாது. அவங்களே வரலாம், அவங்களே சாமியில் பிரார்த்தனை பண்ணலாம், அவங்களே எழுதிட்டு போகலாம்.
யாழ்ப்பாண ஆறுமுக தேசிகரின் ஜீவ சமாதி கும்பகோணத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. கும்பகோணத்தில் இருந்து சாமிமலை சென்று அங்கிருந்து புளியஞ்சேரி சென்று திருப்புறம்பியத்தை அடையலாம். அதேபோன்று கும்பகோணம் ஜெயங்கொண்டம் சாலை வழியாகவும் திருப்புறம்பியம் செல்ல முடியும். கும்பகோணத்தில் இருந்து திருப்புறம்பியத்திற்கு நகரப் பேருந்துகள் தொடர்ச்சியாக இயக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. வாருங்கள், யாழ்ப்பாண ஆறுமுக தேசிகரின் அருளைப் பெற்று வருவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.